ரஷ்யாவின் ராணுவம் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. 1 மில்லியனுக்கும் அதிகமான ராணுவ வீரர்களை கொண்டிருக்கிறது. ஆண்டிற்கு $65 பில்லியன் இராணுவத்திற்காக ஒதுக்குகிறது. ஆனால் ரஷ்யாவின் உண்மையான பலம் அதன் அணு ஆயுத களஞ்சியத்திலே இருக்கிறது. உலகிலேயே மிகப்பெரிய அணு ஆயுத பலத்தை கொண்டது ரஷ்யா. அதே சமயம் 6000க்கும் மேற்பட்ட வார்ஹெட்ஸையும் அது வைத்திருக்கிறது. இதன் மூலம் ஒரு முழு நாட்டையே அதனால் அழித்துவிட முடியும். ரஷ்யாவில் அதிநவீன ஏவுகணை அமைப்புகளான சிர்கான் மற்றும் கின்சல் போன்றவை ஒளியை விட வேகமாக பயணிக்கின்றன. அதை இடமறித்து அழிப்பதென்பது சாத்தியப்படாத ஒன்று. அதன் விமானப்படையில் Su-57 போன்ற மேம்பட்ட போர் விமானங்கள் உட்பட 4000 விமானங்கள் இருக்கிறது. மேலும் அதன் கடற்படை அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை இயக்குகிறது. ரஷ்யா ஆயுதங்களையும் தாண்டி சைபர் ஆபரேஷன்ஸ் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தில் மிகவும் திறமையானது. பொருளாதார தடைகள் போன்ற சிக்கல்கள் இருந்த போதிலும் ரஷ்யாவின் இராணுவம் ஒரு வலிமையான உலகளாவிய சக்தி. ரஷ்யா அணு ஆயுதங்களில் அதிக முதலீடு செய்வதற்கு பல காரணங்கள் உண்டு. அணு ஆயுதங்கள் ஒரு சக்தி வாய்ந்த தடுப்பாக செயல்படுகின்றன. அமெரிக்கா மற்றும் நேட்டோ போன்ற பெரிய சக்திகள் நேரடி மோதலில் ஈடுபடும் பொழுது ரஷ்யாவிற்கு அது அரணாகவும் இருக்கிறது. இரண்டாவதாக, ஒரு பெரிய பாரம்பரிய இராணுவத்தை பராமரிப்பதை விட வலுவான அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு குறைவான செலவுகள் தான் ஆகிறது. இது ரஷ்யாவின் வரையறுக்கப்பட்ட பட்ஜெட்டிலும் அடங்கிவிடுகிறது. மூன்றாவதாக, அணு ஆயுதங்கள் ரஷ்யாவின் உலகளாவிய செல்வாக்கை அதிகரிக்கின்றன. வலிமையான நிலையில் ரஷ்யாவை இருக்க வைத்து மற்ற நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தும் அளவுக்கு ரஷ்யாவினுடைய செல்வாக்கை அணு ஆயுத வலிமை அதிகரிக்கிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் போன்ற அதிநவீன தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக ரஷ்யா உலக சக்திகளுக்கு இணையாக இருப்பதை உறுதி செய்து சர்வதேச அரங்கில் தனது இடத்தை பாதுகாத்துக் கொள்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள், உலகிலேயே பெரிய அணு ஆயுத களஞ்சியம், 6000க்கும் மேற்பட்ட வார்ஹெட்ஸ், ஹின்செல் போன்ற அதிநவீன ஏவுகணைகள், Su-57 போர் விமானம் இவையெல்லாம் ரஷ்யாவினுடைய பலம். ஆனால் நேட்டோ படைகளோ 31 நாடுகளின் கூட்டமைப்பு மொத்தமாக ரஷ்யாவை விட அதிக இராணுவ வலிமையை கொண்டது. 3.3 மில்லியனுக்கும் மேற்பட்ட வீரர்கள், ஆண்டுக்கு 1.2 டிரில்லியன் நிதியோடு நேட்டோ முன்னணி வகிக்கிறது. ரஷ்யாவின் நம்பிக்கை அணு ஆயுதங்களிலும் அதிநவீன ஏவுகணை தொழில்நுட்பத்திலும் இருக்கிறது. ஆனால் நேட்டோவினுடைய பலம் அதன் ஒற்றுமையிலும் சேர்ந்து இருக்கிறது. இருந்தபோதும் கூட போர்க்களத்திலே ரஷ்யாவினுடைய கை ஓங்குவதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய குகைக்கே சென்று அவர்களை சந்திப்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எதிர்கொள்ள முடியாத எலக்ட்ரானிக் போர் யுக்திகளை ரஷ்யா கையாளுவது.
ரஷ்யாவின் விமான பாதுகாப்பு அமைப்புகள் உலகிலேயே முன்னேறியதாக கருதப்படுகிறது. S-400 மற்றும் S-500 போன்ற அமைப்புகள் விமானங்கள், கிரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் நீண்ட தூரத்தில் வைத்தே அழிக்கக்கூடிய திறன் கொண்டவை. குறிப்பாக S-400 400 kilometre தூரத்தில் இருக்கும் அபாயங்களையும் இலக்கு வைக்கக்கூடிய திறன் கொண்டது. ஆனால் இவை எவ்வளவு திறம்பட செயல்படுகின்றன என்பதை போர்க்களச் சூழல், வீரர்களின் பயிற்சி மற்றும் இராணுவத்தினுடைய மற்ற அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்தே தீர்மானிக்க முடியும். குறிப்பாக ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் அதிவேக ஏவுகணைகள் ஆகியவை இதனை சோதிக்கக்கூடியவை என்ற போதும் போர்க்களத்தில் இவைகள் ரஷ்யாவை தற்காத்தே வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. யுக்ரைன் போரிலே நேட்டோ படைகளுக்கு எதிரான ரஷ்யாவினுடைய மூன்று முக்கிய ஆயுதங்கள். முதலாவது அதிவேக ஏவுகணையான கிஞ்சல். ஒளியை விட வேகமாக செல்லும் இந்த ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாது. முக்கியமான கட்டமைப்புகள் மீதான துல்லியமான தாக்குதல்களுக்கு ரஷ்யா இதை பயன்படுத்துகிறது. இரண்டாவது ஓர்லான் 10 எனும் ட்ரோன்கள். எதிரிகளின் தளங்களை கண்டுபிடிப்பதற்கும் அதன் மீது ஆர்ட்டிலரி மூலமாக தாக்குதல் நடத்துவதற்கும் இந்த ட்ரோன்கள் உதவிகரமாக இருக்கின்றன. மூன்றாவது T-90 டாங்கிகள். இது ரஷ்யாவினுடைய மிக முன்னேறிய டாங்கிகளில் ஒன்று. இது வலிமையான கவசத்தை கொண்டு தாக்குதல் நடத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த தொழில்நுட்பங்கள் ரஷ்யாவின் பலத்தை காட்டினாலும் அதிநவீன போர் சவால்களுக்கு ரஷ்யா முகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய ஆயுத சந்தையில் ரஷ்யா ஒரு முக்கிய புள்ளி. அமெரிக்காவிற்கு அடுத்து உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதியாளர் ரஷ்யா. ரஷ்ய ஆயுதங்கள் தகுதியான விலையிலும் நம்பகத்தன்மை கொண்டதாகவும் இருக்கின்றனவாம். பல்வேறு நிலப்பரப்புகளுக்கும் அது ஏற்றதாக இருக்கிறதாம். மேற்காசிய நாடுகள் உட்பட ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் ரஷ்யாவின் முக்கிய ஆயுத கொள்முதலாளர்களாக இருக்கிறார்கள். டாங்கிகள், போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணை அமைப்புகள் போன்றவை அதிகம் விற்பனை செய்யப்படுகின்றன. குறிப்பாக உலகின் சிறந்தவைகளில் ஒன்றாக மதிக்கப்படும் S-400 விமான பாதுகாப்பு அமைப்பு மற்றும் Su-57 போர் விமானம் பல நாடுகளும் விரும்பக்கூடியவை. ரஷ்யாவின் ஆயுத விற்பனை போக்கு வருடாந்திரமாக பில்லியன் கணக்கில் வருமானத்தை உருவாக்குவதுடன் அதன் புவிசார் செல்வாக்கையும் வலுப்படுத்துகிறது. அமெரிக்கா, சீனா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் போட்டியை எதிர்கொண்டாலும் ரஷ்யா உலகளாவிய ஆயுத சந்தையில் ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாகவே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா அமெரிக்க இராணுவத்துடன் போட்டியிட பல்வேறு துறைகளில் கவனம் செலுத்துகிறது. அமெரிக்கா பெரிய பட்ஜெட்டையும் உலகளாவிய அணுகுமுறையையும் கொண்டிருந்தாலும் ரஷ்யா தனக்கே உரிய சில துறைகளில் முன்னிலையில் இருக்கிறது. ரஷ்யாவிற்கு உலகிலேயே மிகப்பெரிய அணு ஆயுத களஞ்சியம் உள்ளது. இது அமெரிக்காவின் மேலாதிக்கத்திற்கு எதிரான ஒரு முக்கிய தடையாக செயல்படுகிறது. ஜிர்கான் மற்றும் கின்சல் போன்ற அதிவேக ஏவுகணைகள் தற்போதைய பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி செல்வதால் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் அது முன்னிலையில் இருக்கிறது. ஆர்டிக் போன்ற முக்கிய இடங்களில் இராணுவ தளங்களை அமைத்திருப்பதும் சீனா, ஈரான் போன்ற நாடுகளுடன் கூட்டணி வைத்திருப்பதாலும் பிராந்திய ஆதிக்கத்தையும் வலுப்படுத்துகிறது. ரஷ்யாவின் இராணுவ பட்ஜெட் குறைவாக இருந்தாலும் அதன் நவீன தொழில்நுட்பமும் பிராந்திய செல்வாக்கும் அமெரிக்காவுடன் போட்டியிட ஒரு வலுவான அடிப்படையை வழங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சைபர் போரில் ரஷ்யா முன்னணி நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. எதிரிகளை அசைக்கவும் தன் நலன்களை பாதுகாக்கவும் ரஷ்யா பல முன்னேறிய உத்திகளை பயன்படுத்துகிறது. அதாவது முக்கிய அடிப்படை கட்டமைப்புகளை, குறிப்பாக மின் நிலையங்கள் மற்றும் தகவல் தொடர்பு வலையமைப்புகளை தாக்குவது ரஷ்யாவினுடைய முக்கிய யுக்தியாகும். அதே போல தகவல்கள் பிரச்சாரம் மூலம் சமூக ஊடகங்களில் செய்திகளையும் புரபகண்டாவையும் பரப்பி அரசாங்கங்கள் மற்றும் பொதுமக்களுடைய மனநிலையையும் தனக்கு சாதகமாக மாற்றுகிறது ரஷ்யா. சைபர் உளவுத்துறையிலும் அதிக கவனம் செலுத்தும் ரஷ்யா உலகளாவிய அளவில் அரசாங்கங்கள் மற்றும் நிறுவனங்களின் ரகசிய தகவல்களை திருடுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த யுக்திகளின் மூலம் ரஷ்யா சைபர் துறையில் உள்ள ஆற்றல்களை பூரணமாக பயன்படுத்தி தன் எதிரிகளுக்கு எதிரான ஒரு வலுவான ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் கடற்படை அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் வளர்ந்து வருகிறது. போரே ஏ மற்றும் யாசன் எம் போன்ற அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களும் நீண்ட தூர தாக்குதல்களுக்கான ஏவுகணைகளும் இதிலே முக்கிய பங்காற்றுகிறார்கள். மாக் 9 வேகத்தில் செல்லக்கூடிய ஜிர்கான் அதிவேக ஏவுகணைகள் ரஷ்யாவின் கடற்படையை மற்றவர்களால் இடைமறிக்க முடியாத வகையிலே பலப்படுத்துகின்றன. அதே போல ஃப்ரிகேட்ஸ் மற்றும் காவர்டஸ் போன்ற கப்பல்கள் புதுப்பிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஆர்டிக் பகுதியில் ரஷ்யா கவனம் செலுத்தியும் வருகிறது. அங்கு முற்றிலும் புதிய ஐஸ் பிரேக்கர்கள் மற்றும் இராணுவ மையங்களை அமைத்து அப்பகுதி வளங்களின் மீதான மேலாதிக்கத்தையும் உறுதி செய்கிறது. தடைகள் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் ரஷ்யா அதன் கடற்படையை ஒரு உலகளாவிய சக்தியாக மாற்ற தீவிரமாக செயல்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பனிப்போர் சமயங்களில் சோவியத் யூனியனுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தீவிரமான புவிசார் அரசியல் உருவானது. அந்த காலகட்டத்தின் வரலாற்று பதட்டங்களும் பிணக்குகளும் தற்போது வரை நீடிக்கின்றன. அதே போல முக்கிய தொழில்கள் மற்றும் தனிநபர்களை குறிவைத்து ரஷ்யா மீது இங்கிலாந்து கடுமையான பொருளாதார தடைகளையும் விதித்திருக்கிறது. இந்த தடைகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்குவதையும் அதன் இராணுவ திறன்களை பலவீனப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன.
ஐரோப்பாவிற்கு இயற்கை எரிவாயு வழங்கும் நார்ட் ஸ்ட்ரீம் குழாய்களின் நாச வேலையிலும், செவஸ்டோபோவில் உள்ள ரஷ்யாவின் கடற்படை தளத்தின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்திய விஷயத்திலும் இங்கிலாந்தின் மீது ரஷ்யா குற்றம் சாட்டுகிறது. அதே போல இங்கிலாந்து ஆயுதங்கள், பயிற்சிகள் மற்றும் உளவுத்துறை உட்பட உக்ரைனுக்கு குறிப்பிடத்தக்க ராணுவ உதவிகளை வழங்கி வருகிறது. ரஷ்யாவிற்கு எதிரான உக்ரைனின் எதிர்ப்பிற்கு இந்த நேரடி ஆதரவு ஒரு விரோத செயலாகவே பார்க்கப்படுகிறது. இப்படி ரஷ்யாவிற்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு.